Hi everyone, welcome to DT kitchen. இன்றைக்கி விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை சங்குப்பூவை வச்சு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சங்குப்பூவை எடுத்திருக்கேன். சங்குப்பூவில் இருக்க காம்புகளை எடுத்துக்கலாம். பூரணம் செய்யறதுக்கு ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஏலக்காயை மிதமான தீயில ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு அவலை தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்து வச்சுக்குங்க. துருவன தேங்காய் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பூரணம் செய்யறதுக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை மண்சட்டியில் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்குங்க. இது கூட அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஏலக்காய் பவுடரை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டைக்கு தேவையான மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சங்குப்பூவை சேர்த்துக்கலாம். சங்குப்பூவை சேர்த்து தண்ணியில் கொதிக்க வைக்கும்போது பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி ப்ளூ கலர் ஆயிருக்கு. பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, இது கூட கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் மாவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சங்குப்பூ சேர்த்து கொதிக்க வச்சிருந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். 1 கப் அரிசி மாவுக்கு எனக்கு 1லிருந்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருந்தேன். ஒரு ஒரு மாவை பொறுத்து தண்ணி வந்து கூடியோ குறைச்சோ தேவைப்படும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க.
சங்குப்பூ சேர்த்து கொதிக்க வச்சுருந்த தண்ணி வடிகட்டினதுக்கப்புறம் ஆறிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் கொதிக்க வச்சு சேர்த்துக்குங்க. தண்ணி சூடோட தான், நல்லா கொதிக்கிற தண்ணி தான் சேர்த்து பிசையணும். இந்த மாதிரி கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் கையில் ஆயில் இல்லை அப்படின்னா நெய் சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வாழை இலையில் நெய் இல்லை அப்படின்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த மாவை வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்குங்க. கையிலையும் ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. இப்போ இது சென்டரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை வச்சுக்கலாம். இலையை இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்குங்க. இப்போது அப்படியே எடுத்துக்கலாம். இந்த சைடில் மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழை இலையில் ஆயில் அப்ளை பண்ணினதுனால மாவு இலையில ஒட்டாது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா மாவையும் இதே மாதிரி கொழுக்கட்டை சேஃப்க்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வாழை இலையிலையும் செஞ்சுக்கலாம், இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் கவரில் கூட ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ஓரங்களில் மட்டும் நல்லா வந்து அழுத்தி விட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா வேகும்போது பூர்ணம் வெளியில் வந்துடும். இப்போது இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சங்குப்பூ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.